வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி திருகோணமலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு நேற்றைய தினம் வழங்கினர். திருகோணமலை பெரிய கடை வீதியில் ஆரம்பித்து சிவன் கோயிலுக்கு முன்னால் வீதி வரையான ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர், மாவட்ட செயலாளர் உட்பட கட்சி ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டு மக்களுக்கு வீதி வழியாக துண்டு பிரசுரங்களை வழங்கி வைத்தார்கள்.
வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய நாங்கள் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் எமது பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தல் tamil மக்கள் ஒற்றையாட்சியை நிராகரித்து tamil தேசம் அங்கீகரிக்கப்படும் வரை, சமஷ்டி என்கின்ற உத்தரவாதம் வழங்கப்படும் வரை தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று tamil மக்களிடம் கோரிக்கை விடுக்கிறோம். இதுல முதலாவது விஷயம் என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்களுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் இல்லை. அந்த ஜனாதிபதி, நாங்கள் ஜனாதிபதி ஒரு காலத்திலையும் வரவும் முடியாது. அப்படி இருக்கத்தக்க இந்த ஜனாதிபதி தேர்தலில் தெற்குல போட்டியிடுகிற வேட்பாளர்கள் முழுவதும் வந்து தொடர்ச்சியாக tamil மக்களுடைய கோரிக்கைகளை புறக்கணிச்சு அதை ஏதோ ஒரு வகையில ஏமாற்றி tamil மக்களிடமிருந்து வாக்குகளை மாத்திரம் பெற்றுக்கொண்டு சிங்கள பௌத்தத்துக்கு ஒரு சேவை செய்கிற நிலைதான் தொடர்ச்சியாக காணப்படுது. நாங்கள் இந்த நிலைமையை மாற்றியமைக்க வேண்டுமாக இருந்தால் வந்து tamil மக்களாக ஒன்று திரண்டு இந்த ஜனாதிபதி முறைமையையும் ஜனாதிபதி வேட்பாளர்களையும் நிராகரிக்க வேண்டும். அப்படி நிராகரிக்கிற பட்சத்துல தான் வந்து சிங்கள பௌத்தமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டில் ஆதிக்கம் செலுத்த விரும்புகின்ற சர்வதேசமாக இருந்தாலும் சரி, இந்த tamil மக்களுடைய பிரச்சனைகளை அணுகாமல், tamil மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நியாயமான தீர்வை கொடுக்காமல் tamil மக்களுடைய வாக்குகளை பெற முடியாது என்கின்ற ஒரு நிலைமையை உருவாக்கலாம். அது ஒன்றுதான் நமக்கு இருக்கிற ஆக சிறந்த வழி. அதை விடுத்து நாங்கள் ஒரு இந்த சிஸ்டத்தை ஏற்கின்ற மாதிரியோ அல்லது இந்த ஒரு tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதோ முற்று முழுதாக நாங்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பையும் இந்த ஒற்றையாட்சி முறைமையையும் ஏற்கிறதாகத்தான் அர்த்தம் கொள்ளப்படும். அது சர்வதேச மட்டத்திலும் tamil மக்களுடைய கோரிக்கைகளுக்கு ஒரு நியாயமான தீர்வை முன்மொழிய முடியாத ஒரு நிலைமைக்கு உருவாக்கும். ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரம் இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தை tamil மக்கள் மத்தியில் வேண்டுமென்றே கொண்டு வந்து திணிக்கப்படுகின்றது. அதற்கு பின்னால் இந்திய வல்லரசு, மேற்கு உலக நாடுகள் பல இருக்கின்றன. இந்த பொது வேட்பாளர் இன்றைய காலகட்டத்தில் tamil மக்களை எப்படியாவது வாக்குச்சாவடி கலைத்து சென்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் அல்லது இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஜனாதிபதி முறைமைக்கு tamil மக்களும் ஏதோ ஒரு வகையில் ஒத்துழைக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லும் நோக்கிலும் தெற்கில் வரப்போகின்ற ஜனாதிபதிகள் எவருக்கும் 50% மேற்பட்ட வாக்குகள் வர முடியாத நிலையில் விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு சரியாகவும் தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கின்ற தரப்புகள் முழுவதுமாக 13ஆம் திருத்தத்தை ஏற்கின்ற தரப்புகள், இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளுகின்ற தரப்புகள், இந்த தரப்புகள் வந்து இந்த பொது வேட்பாளர் நிறுத்தி இருப்பது வந்து இந்த அரசினுடைய ஒற்றையாட்சி முறைமையை மேற்று தெற்கிலே கேட்கின்ற பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு இந்த இரண்டாவது இருப்பு வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதுதான் முழுமையான நோக்கம். அதே நேரம் இந்த சிவில் அமைப்புகள் எந்த ஒரு இடத்திலையும் tamil மக்களுடைய ஆக்கிரமிப்பு பிரச்சனைகள்ல முன்வரவில்லை. இந்த 13ஆம் திருத்தத்தையும் ஒற்றையாட்சியையும் அரசியல் அமைப்புக்குள் ஏற்று ஒரு புது அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்ட போது கூடி அதனை எதிர்க்கவில்லை. தமிழரசு கட்சி, tamil தேசிய கூட்டமைப்பு இணைந்து சிங்கள பௌத்தத்தோடு இணைந்து இந்த ஒற்றையாட்சியை கைவிடுகின்ற அரசியல்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணிலே எமது தெரிவாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. தற்கால அரசியல் சூழலுக்கும் tamil மக்களுக்கும் சரியான தெரிவாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சுருக்கமாக ஒரு சில கருத்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெற விரும்புகின்றேன். ஏற்கனவே எனக்கு முதல் உரையாற்றியவர்கள் சொல்ல வேண்டிய சகல விடயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் சுருக்கமாக ஒரு சில விடயங்களை கூறி நான் உங்களிடமிருந்து விடைபெற விரும்புகின்றேன். அதாவது இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் தாங்கள் எதிர்கொள்ளுகின்ற அரசியல் உரிமை பிரச்சனையாக இருக்கலாம், அபிவிருத்தியாக இருக்கலாம், நாளாந்த பிரச்சனைகளுக்கு ஆன தீர்வாக இருக்கலாம். ஆனால் இவற்றையெல்லாம் நாங்கள் இலகுவாக தீர்க்க முடியும். ஆனால் கடந்த காலத்தில் ஆயுத போராட்டத்திற்கூடாக பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று முன்வந்த இயக்கங்களுக்குள் நாங்களும் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர்கள். ஒரு 5 இயக்கங்களை பிரதானமாக சொல்லலாம். ஒன்று ஈரோஸ், EPRLF, TELO, plot, tigers. இந்த 5 இயக்கங்களும் பிரதான இயக்கங்களாக மக்களை பாதுகாக்கின்ற, மக்களுடைய உரிமை போராட்டத்தில் ஈடுபட்ட இயக்கங்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த இயக்கங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக அது பலவீனப்பட்டு திசை திரும்பிவிட்டது. அப்படின்னு சொன்னால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்படுகின்ற காலகட்டத்தில் அப்ப அந்த நேரத்தில் அந்த பொன்னான வாய்ப்பான இலங்கை இந்திய ஒப்பந்தம் எங்களுக்கு கிட்டியது. அப்ப அதிலிருந்து நாங்கள் ஆரம்பிச்சிருந்தால், எங்களுடைய அடுத்த கட்ட பயணத்தை தொடங்கி இருந்தால், இன்றைக்கு நாங்கள் பல மடங்கு முன்னேற்றகரமான ஒரு சூழலில் நாங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தூரவசமாக நாங்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அதாவது நாங்கள் பலதுகளை இழந்திருக்கிறோம். சமூகம் என்ற ரீதியில பலதுகள், உயிரிழப்புகள், அங்கவீனம், கௌரவமான ஒளிமயமான வாழ்க்கையை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் நாடு பாதாளத்துக்கு சென்றுள்ளது, எனவே சஜித்தை ஆதரிங்கள் என வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
வருஷம் என்பது ஒரு முக்கியமான காலம். இந்த நாட்டை கோட்டாபய ராஜபக்ச அதல பாதாளத்துக்கு கொண்டு போய்விட்டார். கையேந்துகிற நாடாக நமது நாடு மாறிவிட்டது. கஷ்டப்படுகின்ற மக்கள் நிறைய வாழுகிறோம், விவசாயிகள் நிறைய வாழுகிறோம், நிறைய தேவைகள் இருக்கிறது, நிறைய பிரச்சனை இருக்கிறது. எனவே ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாசா வருகின்ற பொழுதுதான் அவரோடு நிறைய நல்ல படித்த அனுபவம் உள்ள அறிவுள்ள ஆற்றல் உள்ள எத்தனை பேர் இருக்கிறார்கள். எனவே பொருளாதார நிபுணர்கள் இருக்கிறார்கள், இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய வல்லமை உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் சஜித் பிரேமதாசா வெல்ல வேண்டும். இந்த நாடு அதன் பிறகுதான் வெல்லும். இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் ஒரு பெரிய எழுச்சி பெறும். எங்களுடைய வறுமை, கஷ்டம், தேவைகள் நிறைவேறுவதற்கான ஒரு நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு தலைவராக சஜித் பிரேமதாசா இருக்கிறார். எனவே நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு இந்த தேர்தலிலே உங்களுடைய தேர்தலாக, என்னுடைய தேர்தலாக, அல்லது நமது தேர்தலாக, சஜித் பிரேமதாசாவாக அவருடைய வெற்றியை நிரூபிக்கும் வரை, நிர்ணயிக்கும் வரை இது நமது தேர்தல், நமது வெற்றி, நமது எதிர்காலம், நமது மக்களுடைய எதிர்காலம் என்ற உணர்வோடு நீங்கள் ஒவ்வொருவரும் பிரச்சாரங்களை முன்னெடுத்து இன்றிலிருந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுங்கள். தயவு செய்து நமது மக்கள் பணத்திற்காக தூரம் போய் விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏதாவது கொடுத்தால் வாங்க சொல்லுங்கள், அதை தடுக்காதீர்கள். ஏனென்றால் நிறைய கொடுக்கின்றார்கள் என்று கேள்விப்படுகிறேன். கொடுத்தால் வாங்கட்டும், ஆனால் வாக்கை சஜித் பிரேமதாசாவுக்கு அளிக்க வேண்டும் என்ற உத்தரவாதத்தை.
இந்த தேர்தலில் tamil பொது வேட்பாளரான அரியநேந்திரனுக்கு வடக்கு கிழக்கில் உள்ள 12 லட்ச வாக்குகளில் 50% வாக்குகள் கிடைக்கும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் EPRLF செயலாளர் சிவசக்தி ஆனந்தன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய tamil தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்பினர்களும் வவுனியா மாவட்டத்திலே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நிறுத்தப்பட்டிருக்கிற திரு அரியநேந்திரன் அவர்களையும் இந்த சங்கு சின்னத்தையும் பிரச்சாரம் செய்யும் முகமாக இன்றைய தினம் நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதேச சபைகள் ரீதியாக அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்பினரும் சேர்ந்து ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு பிரதேச மட்டத்தில் மக்கள் மத்தியில் இந்த தேர்தல் பிரச்சார பணிகளை முன்னெடுத்து செல்வதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மாவட்டத்திலே ஒரு பாரிய அளவிலான ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடாத்துவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கடந்த 8 ஜனாதிபதி தேர்தலிலே tamil மக்கள் தொடர்ச்சியாக வாக்களித்திருக்கிறார்கள். tamil மக்கள் காட்டிய அந்த நல்லிணக்க செய்தியை ஆட்சியில் இருந்த எந்த ஜனாதிபதிகளும் tamil மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வையோ அல்லது போரினால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளோ இதுவரை காலமும் தீர்க்கப்படவில்லை. ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒரு tamil பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம். வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற tamil பேசும் மக்கள், வடகிழக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த தேர்தலிலே நிறுத்தப்பட்டிருக்கிற திரு அரியநேந்திரன் அவர்களையும் சங்கு சின்னத்தையும் ஆதரிக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கை. ஆகவே இந்த பிரச்சார பணிகள் வடகிழக்கிலே அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைய தினம் வவுனியா மாவட்டத்திலே நாங்கள் இந்த பிரச்சார பணிகளை முன்னெடுப்பதற்கு சிவில் அமைப்பும் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த பணிகளை முன்னெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. tamil மக்கள் வடகிழக்கிலே கிட்டத்தட்ட 12 லட்சத்துக்கு மேற்பட்ட tamil மக்கள் இந்த வடகிழக்கிலே இருக்கிறார்கள். நாங்கள் 50% மேற்பட்ட இந்த வாக்குகளை எடுப்பதற்கான இந்த வேலை பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த தேர்தலிலே ஒரு tamil மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு, ஒரு அரசியல் ரீதியான மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே 50% மேற்பட்ட மக்கள் இதில் வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உண்மையிலேயே tamil மக்களுக்கு நீண்ட காலமாக ஒரு தேசிய இனப்பிரச்சனை ஒன்று இருக்கிறது. இதுவரை காலமும் tamil மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த ஜனாதிபதிகள் tamil மக்கள் இந்த தேசிய இனப்பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை என்ற ஒரு செய்தி நாங்கள் சொல்லப்படுகிறது. தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்படும் வரைக்கும் tamil மக்கள் தெற்கில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிங்கள வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஒரு செய்தி. இரண்டாவதாக, சர்வதேச சமூகம் இந்த இறுதிக்கட்ட யுத்தத்தை முடிக்கும் போது பல நாடுகள் என்ற உதவிகளை பெற்று இந்த யுத்தத்தை முடித்து வைத்தது. யுத்தம் முடித்த பிற்பாடு தமிழ் மக்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று இந்த சர்வதேச நாடுகள் வாக்குறுதி அளித்திருந்தன. ஆனால் இன்றைக்கு யுத்தம் முடிந்து 15 வருட காலமாயிருக்கிறது. சர்வதேச நாடுகளும் தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இலங்கை அரசாங்கமும் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஆகவே தமிழ் மக்கள் இந்த தேசிய இனப்பிரச்சனை ஒன்று இருக்கிறது. போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இந்த பிரச்சனைகள் எதுவும் தீர்க்கப்படவில்லை. அதே போல் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய tamil மக்களும் tamil கட்சிகளும் பிளவுபட்டிருக்கின்றவர்களை இந்த பொது வேட்பாளர் ஊடாக எல்லோரையும் ஒருங்கிணைத்து செயல்படுவதற்கு நாங்கள் இது முக்கியமான ஒரு புதிய அரசியல் மாற்றத்துக்காக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
Tamil தேசிய பொது கூட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் நமக்காக நாம் தேர்தலை பிரச்சாரம் நேற்றைய தினம் மாலை யாழ் தீவக பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. Tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர்களின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணிகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது.
வந்து tamil தேசிய மக்கள் முன்னணி வந்து தேர்தலை புறக்கணிக்கணும் என்று பரப்புரையில் tamilarasu கட்சி சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கிறார், கடந்த 3 ஜனாதிபதி தேர்தலையும் தமிழரசு கட்சி யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றதைத்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த தரப்புக்கு நீங்க என்ன கருத்து சொல்றீங்க?
இல்லை, அதில் என்னவென்றால் நாங்கள் உண்மையில் வாக்களித்து தான் இருக்கிறோம். நான் அதானே சொல்கின்றேன், வாக்களிக்காமல் இல்லை, வாக்களித்து தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம். ஆகவே இந்த ஏமாற்றத்தின் விளைவாகத்தான் நாங்கள் இதனை செய்கின்றோம் என்பது ஒரு விடயம். அடுத்து நீங்கள் கூறுகின்ற தேர்தலை பகிஷ்கரிப்பு என்பது ஒரு கட்சிக்கும் உள்ள ஜனநாயக உரிமை. அதை நாங்கள் அவர்கள் அதை செய்வது பிழை அல்லது அதை செய்யாது வேண்டாம் என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் அவர்கள் உணர வேண்டும் என்னவென்றால், நாங்கள் வாக்களிப்பை பகிஷ்கரிக்கின்ற போது அடுத்த தேர்தலில் பொது தேர்தலாக வரலாம் அல்லது ஒரு மாகாண சபை தேர்தல் வருகின்ற போது எங்கள் மக்கள் பகிஷ்கரிக்கின்ற அந்த நிலைமையை எல்லா தேர்தலுக்கும் காட்ட வெளிக்கிடுவார்கள். ஆகவே நாங்கள் அவ்வாறு அவர்களை சோம்பேறியாக மாற்ற முடியாது. இது ஒரு வாக்கு உரிமை என்பதை வாக்கு சாவடிக்கு சென்று நாங்கள் அந்த புள்ளடி போடுகின்ற போதுதான் அந்த வாக்கின் உரிமை பெறுமதி இருக்கும். அதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். மற்றவர்கள் கூறுகின்ற கருத்துக்கு நாங்கள் தொடர்ச்சியாக பதில் கூற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.
வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடுகின்ற tamil பொது வேட்பாளருக்கான தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்கும் ஒழுங்குமுறை தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளரை நிறுத்திய விடயங்கள், அந்த tamil பொது வேட்பாளரை வெல்ல வைப்பதற்கான எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த விடயங்களை எவ்வாறு முன்னெடுத்துச் செல்வது, என்ற விடயங்கள் ஏற்கனவே பிரச்சார வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கில் பெருமளவில் அந்த பிரச்சார வேலைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை வவுனியாவிலும் பிரச்சார வேலைகள் முன்னெடுப்பதற்கான DTNA மற்றும் சிவில் சமூகம் உட்பட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சிவில் சமூகம் உட்பட்டவர்கள் இன்று மாலை அது தொடர்பாக கூடி பேசியிருக்கின்றார்கள். வவுனியா, மன்னார், முல்லைத்தீவில் ஏற்கனவே நாங்கள் எமது முதலாவது கூட்டம் முல்லைத்தீவில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதே போல நேற்றைய தினம் முந்தைய தினம் கிளிநொச்சியிலும் இந்த வேலைகள் ஏற்கனவே ஆரம்பமாயிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலும் ஆரம்பமாயிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் போன்ற இடத்திலும் இந்த விடயங்கள் ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே இவற்றை முன்னெடுத்து செல்வதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களது முழுமையான பங்களிப்பை செலுத்தி அதனை முன்னெடுத்து செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதற்கான இன்னும் ஒரு அதாவது எங்களுக்கு மாவட்ட ரீதியான முகவர்கள் நியமிக்க வேண்டியிருக்கின்றது. மாவட்ட ரீதியாக தேர்தலின் பொழுது தேர்தல் முகவர்களை நியமிக்க வேண்டியிருக்கின்றது. நாங்கள் ஒரு முகவரை நியமிப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களை திறந்து நடத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவ்வாறான நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது போன்ற பல விடயங்களை இன்றைக்கு நாங்கள் பேசியிருக்கின்றோம். இவை தொடர்பாக நாங்கள் நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் சிவில் அமைப்புகளுடன் கூடி நாங்கள் எடுத்த முடிவுகள் தொடர்பாக நாங்கள் அவர்களுடனும் கலந்துரையாடி இந்த நியமனங்களை உடனடியாக செய்வதற்கான நடவடிக்கைகளும் பிரச்சார நடவடிக்கைகளை முழுமையாக முன்னெடுத்து கொண்டு செல்வதற்கான முயற்சிகளையும் திறம்பட செய்து இதனூடாக நாங்கள் என்ன தேவைகளுக்காக என்ன கொள்கைகளுக்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்தினமோ அந்த கொள்கைகள் வெற்றியடையக்கூடிய வகையில் இந்த விடயங்களை முன்னெடுத்து செல்வதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் இன்று எமது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் ஆரோக்கியமான கருத்து பகிர்வுகளுடன் இன்று எங்களது கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே நாளைய தினம் நாங்கள் சிவில் அமைப்புகளுடன் பேசி நாங்கள் இன்று பேசி எடுத்த அந்த முடிவுகள் அவர்களுடன் பேசி பொதுவான ஒரு முடிவுகளுக்கு வந்து இந்த விடயங்கள் முழுமையாக முன்னகர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். இல்லை, அவர்கள் ஏற்கனவே சந்திக்க வேண்டும் என்று கேட்ட இடத்தில் இதில் அங்கம் வகிக்கக்கூடிய சில கட்சிகள் சந்தித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சந்தித்த பிற்பாடு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளருக்கு அது தொடர்பான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். tamil மக்களினுடைய தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்படவில்லை என்பதும், நாங்கள் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் நாங்கள் தென்பகுதி வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறோம் என்பதும், முழுமையாக நாங்கள் அவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறோம். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு உகந்த வகையில் இந்த விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை, இனப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்பதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் என்ன செய்வோம் என்று. இந்த முறை இவர்கள் சந்தித்த பொழுதும் தாங்கள் வந்தால் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது போன்ற பல விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் கலந்து கொண்டவர்கள், பேச்சுவார்த்தைகள் கலந்து கொண்டவர்கள் எங்களது நிலைப்பாட்டை மிக தெளிவாக அவர்களுக்கு எடுத்து உரைத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த விடயங்கள் தான் நடந்து முடிந்த விடயங்கள். நாங்கள் இன்று
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.